வணக்கம் மக்களே, இந்த காணொலியில் கலந்துரையாட போகிற விடயம் கடன் மறுசீரமைப்பு. கடன் கடன் மறுசீரமைப்புனா என்ன, கடன் மறுசீரமைப்பு மேற்கொள்ளப்படும் சந்தர்ப்பங்கள், கடன் மறுசீரமைப்பின் விளைவு, இலங்கையில் கடன் மறுசீரமைப்புகள் மேற்கொள்ளப்பட்ட சந்தர்ப்பங்கள். முதல்ல பார்ப்போம், கடன் மறுசீரமைப்பு என்றால் என்ன. இந்த கடன் மறுசீரமைப்புன்னு சொல்கிறது ஒரு நாடு நிதி நடவடிக்கை, ஒரு நாட்டின் பிரதான ஒரு நிதி நடவடிக்கை. அதாவது ஒரு நாடு கடன் பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கும் சந்தர்ப்பத்தில், வெளிநாட்டு கடன் பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கும் சந்தர்ப்பத்தில், இந்த வெளிநாட்டு கடன் வழங்குனர்களுக்கும் கடன் வாங்கியிருக்க இலங்கைக்கும் இடையிலான ஒப்பந்தத்தை மறுசீரமைக்கிற நடவடிக்கை தான் இந்த கடன் மறுசீரமைப்பு. கடன் வழங்குனருக்கும் கடன் பெறுநருக்கும் இடையிலான ஒப்பந்தத்தை மறுசீரமைக்கும் நடவடிக்கை இந்த கடன் மறுசீரமைப்புன்னு சொல்லப்படுது. இது வந்து இப்போ இந்த காலப்பகுதியில் செய்திகளில் அடிக்கடி கேள்விப்படக்கூடிய ஒரு விடயமாக காணப்பட்டு கொண்டு வருது. இந்த கடும கடன் மறுசீரமைப்பு பிரதானமாக என்னென்ன சந்தர்ப்பங்களை மேற்கொள்ளப்படுதுன்னா, நிதி பற்றாக்குறை, நாடு திவாலாகும் நிலவையில் காணப்படும் போது, சர்வதேச நிதி நெருக்கடி, அதாவது ஒரு நாட்டுக்கு அந்நிய செலாவணி பற்றாக்குறைகள் காணப்படும் போது, நிதி பிரச்சனைகள், பொருளாதார பிரச்சனைகளின் போது, உள்நாட்டு உற்பத்தியில் ஏற்படுற பிரச்சனைகள், அந்த சந்தர்ப்பங்களில் தான் இந்த கடன் மறுசீரமைப்பு, அதாவது ஒரு நாட்டின் அந்நிய செலாவணி இல்லாத சந்தர்ப்பத்தில் வெளிநாட்டு கடன்களை திருப்பி செலுத்தக்கூடிய சந்தர்ப்பம் காணப்படாது. இதனால இந்த கடன் ஒப்பந்தங்களை மறுசீரமைக்க வேண்டிய தேவை ஒரு நாட்டுக்கு ஏற்படக்கூடியதாக காணப்படுது. அடுத்து இந்த கடன் ஒப்பந்த மறுசீரமைப்பு, கடன் மறுசீரமைப்பின் மூலம் மேற்கொள்ளக்கூடிய நடவடிக்கைகள் என்ன செய்கிறாங்கன்னா, இந்த கடன் கால வரையறை நீடிக்கப்படுது. அடுத்து இந்த கடனுக்கான வட்டி வீதத்தில் மாற்றம் ஏற்படுத்தப்படுது. கடன் தொகையில் மாற்றத்தை ஏற்படுத்தப்படுது. அதாவது குறிப்பிட்ட அளவு கடன் தொகை இல்லாமல் இருக்கிறது, அந்த மாதிரி சந்தர்ப்பங்கள், அந்த மாதிரி வேலைகள் மேற்கொள்ளப்படுது இந்த கடன் மறுசீரமைப்பில். இந்த ஒப்பந்தம் புதுப்பிக்கப்படுதல், இந்த மாதிரி விடயங்கள் தான் இந்த கடன் மறுசீரமைப்பின் மூலம் மேற்கொள்ளக்கூடிய நடவடிக்கைகளாக காணப்படுது. அடுத்து இலங்கையில் கடன் மறுசீரமைப்பு எவ்வாறான சந்தர்ப்பங்களை மேற்கொள்ளப்பட்டுச்சுன்னு பார்த்தோம்னா, ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தத்தின் பின் கடன் மறுசீரமைப்பு மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அடுத்து கோவிட் நைன்டீன் தொற்று காரணமாக கடன் மறுசீரமைப்பு ரெண்டாயிரத்தி இருபது டு இருபத்தி ஒன்று காலப்பகுதியில் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஏற்பட்ட பொருளாதார பிரச்சனை, நிதி நெருக்கடி காரணமாக இந்த கடன் மறுசீரமைப்பு மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இந்த கடன் மறுசீரமைப்பின் காரணமாக கடன் தொகை அதிகரிக்குமா குறைவடையுமா, செலுத்த வேண்டிய கடனின் அளவு அதிகரிக்குமா குறைவடையுமான்றது ஒரு கேள்விக்குறியான விடயமாக காணப்படுது. இதில் கடன் தொகை அதிகரிக்கிறதுக்கான, அதாவது செலுத்த வேண்டிய திருப்பி ரிட்டர்ன் செலுத்த வேண்டிய தொகை அதிகரிக்கிறதுக்கான சந்தர்ப்பங்களும் காணப்படுது, குறையிறதுக்கான சந்தர்ப்பங்களும் காணப்படுது. இது எப்படி அதிகரிக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் காணப்படுதுன்னா, கடன் வட்டியில் மாற்றத்தை ஏற்படுத்தாமல் கடன் தொகையினை மட்டும், அதாவது சாரி கடனுக்கான கால வரையறையினை மட்டும் நீடிக்கிறனால செலுத்த வேண்டிய வட்டி அதிகரிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் காணப்படுது. இப்போ அஞ்சு வருஷத்துக்கு செலுத்த வேண்டிய கடன் பத்து வருடத்துக்கு ஆக்கப்படுதுன்னா அந்த வருட காலப்பகுதிகளுக்கு இடையிலான வட்டி வீதம் அதிக வட்டி வீதம் செலுத்த வேண்டியதாகவே காணப்படுது. அடுத்து இந்த கடன் தொகை குறையிறதுக்கான சந்தர்ப்பங்களும் காணப்படுது. இந்த கடன் ஒரு அளவை குறைத்து கொள்ளுதல் மற்றும் இந்த வட்டி வீதத்தை குறைச்சி கொள்வது, இந்த சந்தர்ப்பங்களின் போது இந்த கடன் செலுத்த வேண்டிய தொகையின் அளவு குறைவடையக்கூடியதாக காணப்படுது.
இதன் அடிப்படையில் ஒரு நாட்டுக்கு இந்த கடன் மறுசீரமைப்பு பொருளாதார நெருக்கடி சந்தர்ப்பங்களில் முக்கியத்துவம் ஒரு விடயதா முக்கியத்துவம் உடைய ஒரு விடயமாகவும் காணப்படுது.